Astro glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற இந்த டிசம்பர் மாத பலன், சோழி பிரசன்ன பலன் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என்னுடைய விஷ்ணுமாயா, என்னோட நாராயணனுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கணும்னு நான் நாராயணனை பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வாதம் செய்யறேன். அந்த வகையில பார்க்கும்போது கடகம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு, பூசம், ஆயில்யம் ஒவ்வொரு மாதமுமே நான் இரண்டு கிரகங்களை முக்கியமாக வைத்துதான் நான் சோழி பிரசன்னத்தை நகர்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அந்த வக்ர நிவர்த்தி ஆகின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியிலிருந்து இப்ப அஷ்டம சனியாக மாறுகின்றார். அது ஒன்றுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார். நகர்ந்தாலும் கூட குரு இருந்ததுனால அற்புதமான யோக பலனை தரக்கூடியதாக இருக்குமா இந்த மாதம் என்பதை இப்ப பார்க்கலாம். கடகராசி இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, கடகராசி இருக்கக்கூடிய பூசம், கடகராசி இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு நல்ல வாய்ப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் சனி ஒருவன் மட்டும்தான் சாதகமா இல்லை. அதே நேரத்துல அவர் யாருக்கு சாதகமா இல்லை அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? தவறான மனிதர்களோடு தொடர்பு இருந்தாலும் தவறான பாதையை நோக்கி சென்றாலும் மட்டுமே சனி பகவான் அவருடைய பார்வை நம்மை நோக்கி திரும்பும். அந்த வகையில கவலையே படாதீங்க. மனமும் உடலும் சரியாக அமைந்து விட்டாலே சனி பகவானை மாதிரி ஒரு அற்புத கிரகம் இல்லை. இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதாவது பாக்கிய சனியிலிருந்து இப்ப அஷ்டம சனியா இருக்கார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கின்ற, அதனால நினைத்தபடி முடித்து காட்டுவீர். அந்த நினைத்தபடி முடித்து காட்டுவே இந்த மாதம். இதுவரை கலங்கி தவித்தவங்களுக்கு, மதில் மேல் பூனையாக போராடியவங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு, ஒரு தெளிவான முடிவு, ஒரு மனோதிடத்தான முடிவு, உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை தருகின்ற ஒரு மாதம் அமையும். அது இப்படி அமையும். நம்ம மேல ஒரு மனிதருக்கு நம்பிக்கை வந்து விட்டால் உலகையே வென்று விடலாம். அந்த வகையில பார்க்கிற போது களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமா இருக்கின்றார். புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். அந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு பொறுத்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்றும் சாதகமாக இருந்ததில்லை, அவர் சாதகமாக இருக்கின்றார். கலத்திரக்காரன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால் நினைத்ததை முடித்து காட்டுவீர்கள். உடல்நிலையில அக்கறை காட்டுவீர்கள். இது வரைக்கும் உடல்நிலை பற்றி அக்கறை இல்லாமல் ஏனோ தானோ என்று நகர்ந்த உங்க வாழ்க்கையில உடல்நிலை சம்பந்தமான ஒரு அக்கறை காட்டுகின்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்துல அஷ்டம சனி நடப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கு ஒரு அருமையான ஒரு வார்த்தை கூட நான் சொல்வேன். அஷ்டம சனி நடப்பதனால எதை தின்றால் பித்தம் தெளியும். இந்த வார்த்தை பாருங்களேன், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலையில தவிப்பு உண்டாகும். மனதுல ஒரு தவிப்பு, ஒரு ஏக்கம், ஒரு போராட்டம்.
ஏன்னா அஷ்டம சனி அவ்வளவு சில சோதனைகளையும் தரக்கூடியது, சில தடைகளை தரக்கூடியது, சில நிம்மதி இழப்பை தர வேண்டியது. எல்லாருக்கும் அப்படியா இல்லை. அந்த வகையில கவனமாக இருந்து விட்டாலே போது. பேச்சில கவனம் தேவை, பேசும்போது கவனம் தேவை. அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ஒரு போராடுகின்ற ஒரு இயல்பு இருக்கும். அந்த வகையில கவனமாக ஒரு பேசுங்க, யோசிச்சு பேசுங்க, நிதானமா பேசுங்க. தான் உண்டு தன் நிலையுண்டு என்று பேசுங்க. பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். காரணம், இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு செவ்வாய் துணை இருக்கின்றார். அதுவும் நேரத்துல குரு சரியில்லாத நிலை, குரு பகவான் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். சுக்கிரனும் சரியில்லாத நிலைதான். அதே நேரத்துல சொல்லியாக ரெண்டு குருவுமே இந்த காலகட்டத்துல சரியான ஒரு நிலை இல்லாதனால தவித்து போகிற ஒரு நிலை இருந்தாலும் கூட நான் சொன்னேன் அல்லவா, புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் துணை இருப்பதனால அதுக்கு ஈடாக அவர் நல்ல நற்பலனை தருவார். கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலகட்டம் தான் இந்த காலம். ஏன்னா இந்த மாதம் குறிப்பா பாத்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். என்றோ செய்த தவறை இன்று ஒருவர் ஒருவர் குத்தி காட்டுவதற்கின்ற சூழ்நிலையின் காரணமாக ஒருவர் ஒருவர் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். தொட்டால் சுடும் நெருப்பு என்கின்றேன், சொட்டுத்தான் பார்ப்பவர்களை பற்றி எல்லாம் நான் என்ன சொல்றது, கொஞ்சம் கவனமா இருக்கின்ற அற்புதமான ஒரு வாழ்வு இந்த வாழ்வு. கணவர் மனைவி உறவு கவனமாக இருந்து விடுங்கள், காலில் விழுந்து விடுங்கள், ஒருவர் ஒருவர் மன்னித்து விடு மன்னித்துக் கொள்ளுங்கள், ஒருவர் ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஒருவர் ஒருவர் தங்களுடைய நிலையை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டம் அல்ல, ஒரு கணவன் மனைவி உறவு என்பதெல்லாம் காமத்தை பொறுத்து அல்ல, எதிர்காலம். எதிர்காலத்துல உங்களுக்கு துணையாய் இருப்பது நீங்க கற்ற கல்வியோ படித்த படிப்போ பெற்ற பிள்ளைகளோ கிடையாது. எதிர்காலத்துல கணவன் மனைவி கடகராசிக்கு நான் சொல்லியே தீர வேண்டும். எதிர்காலத்துல நீங்க நல்லா இருக்கணும், நலமா இருக்கணும், வாழ்ந்த காலம் நலமாக இருக்க வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து விடுங்கள், போராடி பாருங்கள். கணவன் மனைவி உறவு ஒரு அற்புத உறவு. ஏன் நான் இந்த வார்த்தையை இந்த மாதத்துல சொல்றேன்னா, இந்த வருடத்தின் இறுதி மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க. கணவன் மனைவி ஏற்பட்ட கருத்து வேறுபட்டவை நீங்குவதற்கான சூழ்நிலையை தரக்கூடியவர் செவ்வாய். காரண செவ்வாய் முருகன். முடிந்தால் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு தேனோ பாலோ பன்னீரோ அபிஷேகம் செய்து பாருங்களேன். நம்மால் முடியவில்லை, நலன் தரக்கூடியது நம்பிக்கை தானே. அந்த வகையில பார்க்கும்போது கடத்தகர சுக்கிரனின் பலத்தினால வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சீராதாங்க இருக்கும். கவலைப்படாதீர்கள். யாரிடம் சென்று கையேந்தாத ஒரு நிலை ஏற்படும். அதே நேரம் சனி பகவானால் ஏற்பட்ட பாதிப்பு குறைந்து விட்டது, கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அதுக்கு காரணம் அது யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். குறிப்பா சொல்ல போனா உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண்ணீருக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல திருமண யோகம் கிடைப்பதற்கான அந்த திருமண யோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தடைகளை நீங்கும். என்னுடைய அனுபவத்துல இந்த மாதம் சற்று மன ரீதியான சில பாதிப்புகளை தந்தாலும் கூட அதை நீக்குவது எளிதுங்க. மன ரீதியான பாதிப்புகளை நீக்குவது ஒரே வழி சரணம் அகம் பிரபத்தையே. அது பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல, இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பே திருவண்ணாமலை தீபம். முடிந்தா திருவண்ணாமலை தீபம் சென்று தரிசியுங்கள். இல்லைன்னா வீட்டுல ஒரு ஒரு தீபம் ஏற்பட்டு ஈசனை மனமுருக வணங்குங்கள். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. உங்க வாழ்க்கையில வெற்றி நோக்கி நீங்க நகரவில்லையே என்று கவலைப்படுபவர்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரும் என்று எண்ணுபவர்கள் ஒரு முறை இந்த கார்த்திகை மாதத்தில் நரசிம்மர் கண் திறப்பார் என்பார்கள்.
ஒரு முறை நீங்க என்ன பண்ணீங்க, சோளிங்கர் சென்று நரசிம்மரை வழிபடுங்கள். குறிப்பா தாயார் சன்னிதானத்துல மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. தாயாருக்கு ஒரு துளசி மாலையை ஒரு தாமரை பூ வாங்கி தாருங்கள். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டாக உடைத்து அதுல நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்று வழிபடுவீர்களானால் இந்த கணவன் மனைவி பிரச்சனை மட்டுமல்ல, தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, சனி பகவான் சனி பகவான் சொன்னின் அளவா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி அஷ்டம சனியாக வருவதனால அந்த பாத சனீஸ்வரர் சென்று வழிபடுவது அற்புதமான யோக பலனை இந்த டிசம்பர் மாதம் கடகராசிக்கு தரும்.